ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வச்சு இந்த மாதிரி ஒரு கறி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து இது சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. கடாய் வந்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீஃப் இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வதக்கி விடலாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், வரமிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூன் போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து கீரி இந்த ஸ்டேஜில் போட்டோம் அப்படின்னா ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து மசாலாஸ் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து உள்ளே போட்டுக்கலாங்க. நீங்கள் வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணியும் போடலாம், அதுவும் நமக்கு வந்து நல்லா தான் இருக்கும். எப்போவுமே தக்காளி வதங்கும் போது நம்ம உப்பு போட்டோம் அப்படின்னா தக்காளி வந்து ஈஸியாக நமக்கு வந்து மசிஞ்சு வந்துடும். தக்காளி வந்து சூப்பராக நமக்கு வந்து மசிஞ்சு வந்திருக்கு. பட் கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் விட்டுக்கலாங்க. விட்டுட்டு இதை வந்து ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கொதித்து முடித்தோடனே நம்ம வந்து முட்டை வந்து சேர்த்திக்கலாம். இனி வந்து முட்டை வந்து ஊற்றிக்கலாங்க. ஒரு கப்பில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கிரேவியில் சேருங்க. அப்போ தான் வந்து அது வந்து கலங்கி போகாமல் இருக்கும். 2-3 நிமிஷம் வந்து குக் ஆகட்டுங்க. இப்போது கொஞ்சம் நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா முட்டை வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இது மேலாப்பில் வந்து நல்லா பொடிச்ச பெப்பர் வந்து தூவி விட்டுக்கலாம். மல்லி இலையை தூவி விட்டுட்டு நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வந்து இது சூப்பராக வந்து செட் ஆகுங்க. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.